ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன். சமீபத்தில் வந்தீங்கன்னா கூலி படத்தோட டீசர் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. என்னன்னு அனுப்புறாருன்னா, இது வந்து என்னோட காப்பிரைட் வருது, இதுல நீங்க இது யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அனுப்புறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இவங்களுக்கே ஒரு முரண்பட்ட கருத்து வருது. இதுக்கான காரணம் என்ன? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்குமான உறவு என்ன? எப்பத்துல இருந்து இந்த பிரிவு இவங்களுக்குள்ள வந்தது? இப்போ அவங்க ரெண்டு பேரோட நிலைப்பாடு என்ன? அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இசைஞானி இளையராஜா அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதன் முதல்ல இசையமைத்த திரைப்படம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த கவி குயில் திரைப்படம். ஆனா இந்த திரைப்படத்தோட கதாநாயகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சிவகுமார் அவர்கள். அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் முதலா ஹீரோவா நடிச்ச திரைப்படத்துக்கு இசையமைச்சது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளையராஜா சார் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த பைரவி திரைப்படத்துக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருப்பார். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு திரைப்படங்களுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஐம்பத்தி ஏழு திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்ப காலத்துல வில்லனா நடிச்சார் இல்லைங்களா, அந்த திரைப்படமும் இதுல இன்க்ளூட் ஆகும். அது மட்டும் இல்லாம கெஸ்ட் ரோல்ல கூட ஒரு சில படத்துல நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த திரைப்படங்களும் சேர்த்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் கெஸ்ட் ரோலு, வில்லனா நடிச்சது, ஹீரோவா நடிச்சது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு திரைப்படங்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் மியூசிக் போட்டிருக்காருங்க. கவி குயில், போனா ஒரு கேள்விக்குறி, பதினாறு வயதினிலே, காயத்ரி, பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது, முள்ளும் மலரும், அவள் அப்படித்தான், பிரியா, தர்ம யுத்தம், நான் வாழ வைப்பேன், ஆறிலிருந்து அறுபது வரை, அன்னை ஓர் ஆலயம், அன்புக்கு நான் அடிமை, காளி, நான் போட்ட சவால், ஜானி, எல்லாம் உன் கைராசி, முரட்டு காளை, கழுகு, கர்ஜனை, நெற்றிக்கண், தனிக்காட்டு ராஜா, புது கவிதை, எங்கேயோ கேட்ட குரல், பாயும் புலி, அடுத்த வாரிசு, தங்க மகன், நான் மகான் அல்ல, தம்பிக்கு எந்த ஊரு, கை கொடுக்கும் கை, அன்புள்ள ரஜினிகாந்த், நல்லவனுக்கு நல்லவன், நான் சிகப்பு மனிதன், உன் கண்ணில் நீர் வழிந்தால், ஸ்ரீ ராகவேந்திரர், படிக்காதவன், மிஸ்டர் பாரத், கோடை மழை, மாவீரன், வேலைக்காரன், மனதில் உறுதி வேண்டும், குரு சிஷ்யன், தர்மத்தின் தலைவன், ராஜாதி ராஜா, சிவா, மாப்பிள்ளை, பணக்காரன், அதிசய பிறவி, தர்மதுரை, தளபதி, மன்னன், பாண்டியன், எஜமான், உழைப்பாளி, வள்ளி, வீரா. அதாவது நிறைய பேர் கேட்கலாம், தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறம் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்களுக்கு இசைஞானி இளையராஜா மியூசிக் பண்ணாம போயிட்டாரா அப்படின்னு கேட்டீங்களா, அப்படி கிடையாதுங்க. எண்பது காலகட்டங்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பெரிய பேனர்ல நடித்து வெளிவந்த திரைப்படங்கள்ல இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்கல அப்படின்றதாங்க உண்மை. இந்த பெரிய பேனர் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் இவங்க கூட பண்ணும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆனது என்னமோ உண்மைதாங்க. சோ இதுக்கிடையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த மனிதன், ராஜா சின்ன ரோஜா இந்த திரைப்படத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரபோஸ் அவர்கள் மியூசிக் பண்ணி கொடுத்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மெல்ல திறந்தது கதவு திரைப்படத்துக்கு அப்புறம் ஏவிஎம் பேனர் வந்து பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்களை புக் பண்ணவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வெவ்வேறு மியூசிக் டைரக்டர் வச்சுதான் ஏவிஎம் பேனர் வந்து படம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு எஜமான் அப்படின்ற திரைப்படத்துல ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல வந்து கமிட் ஆகுறாரு. அப்போ அவர் போட்ட முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா ஏவிஎம் பேனருக்கு? நீங்க இந்த திரைப்படத்துல இசைஞானி இளையராஜா அவர்களை மியூசிக் டைரக்டரா வச்சாதான் நான் இந்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாருங்க. சோ ஏவிஎம் பேனர்ல அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் இளையராஜா உள்ள வந்தது காரணம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதே போல சத்யா மூவிஸ் நிறுவனம் ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல கிளாஷ், அதாவது இதே பேமெண்ட் விஷயத்துல வந்து சண்டை வந்தது என்னமோ உண்மைதாங்க. அதனால எண்பது காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சத்யா மூவிஸ் இளையராஜா அவர்களை தன்னோட எந்த படத்துக்கும் புக் பண்ணல. ஸோ எயிட்டி ஸ்பீட்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு மூணு படம் எடுத்தாங்க. ராணுவ வீரன், மூன்று முகம், ஊர்காவலன். இதுல ராணுவ வீரன் திரைப்படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஊர்காவலன், மூன்று முகம் இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சங்கர் கணேஷ் அவர்கள் மியூசிக் பண்ணியிருப்பார். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் உண்டான பிரிவு எப்போ வந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்கள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளிவந்த வீரா திரைப்படம் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில் வெளிவந்த கடைசி திரைப்படம். தொண்ணூறு காலகட்டங்கள்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நிறைய திரைப்படங்களை நடிக்கிறத குறைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து டூ தௌசண்ட் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு திரைப்படத்துல மட்டும்தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதுல ஒன்பது திரைப்படங்களுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. இதுல பெருவாரியா சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, ஏ ஆர் ரஹ்மான் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜாவை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. சோ ஏ ஆர் ரஹ்மான் தான் வந்து இளையராஜாவை ரஜினி கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சொல்லுவாங்க. ஆனா முதல் முதல்ல இளையராஜா ரஜினி கூட்டணியை உடைச்சது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா தேனிசை தென்றல் தேவா அவர்கள் தான். கவிதாலயா நிறுவனத்துக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புது புது அர்த்தங்கள், உன்னை சொல்லி குற்றமில்லை இந்த திரைப்படங்களுக்கு அப்புறம் கவிதாலயா பேனர்ல இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பாலச்சந்தர் அவர்கள் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, இசைஞானிக்கும் பாலச்சந்தர் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் தான் இந்த பிரிவுக்கு காரணமா சொல்லப்படுதுங்க. சோ கவிதாலயா நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை அப்படின்னு ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. சோ அந்த படத்துல இளையராஜா இல்ல அப்படின்றது உறுதியாகி போச்சு. சோ தன்னுடைய குருநாதரோட சொல்லு, பாலச்சந்தரோட சொல்லு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தட்ட மாட்டாரு. வேற வழி இல்லாம யாரை போட்டாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா தேவா அவர்களோட மியூசிக் வந்து போட்டாங்க. சோ இந்த அண்ணாமலை திரைப்படத்துக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளி, வீரா, வள்ளி இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலச்சந்தர் அவர்களோட நிர்பந்தம் மட்டும் காரணம் இல்லைங்க. ஒரு சில டைரக்டர்ஸ் கூட, குறிப்பா சொல்லணும்னா சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள், அடுத்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். சுரேஷ் கிருஷ்ணா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சத்யா, வீரா இந்த ரெண்டு திரைப்படத்திலையும் இசைஞானி இளையராஜா அவர்கள் கூட வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. சோ அந்த திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்குள்ள வந்திருக்கு. வீரா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட். சோ அது வந்து பாத்தீங்கன்னா மெலோடி சாங் தேவைப்படும். அதுக்கு இசைஞானியை போட்டா நல்லா இருக்கும்னு முதல் சொன்னதே வந்து பாத்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் தான். ஆனா படத்தோட கம்போசிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மியூசிக் எனக்கு செட் ஆகலைங்க, வேற மியூசிக் வைங்க, இந்த பாடல் எனக்கு செட் ஆகல, வேற கம்போஸ் பண்ணுங்க இந்த மியூசிக் அப்படின்னு வந்து நிறைய ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க இளையராஜா அவர்களுக்கு. இளையராஜா அவர்கள் எப்படின்னா ஒரு பாடல் ஒரு தடவை கம்போஸ் பண்ணிட்டாருன்னா அதை வந்து திரும்ப ரீகம்போஸ் பண்ண மாட்டாரு, வெளியில வந்துருவாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரஜினி படம்ன்றதுனால திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு ஏதோ ஒரு செட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இருந்தாலும் வீரா திரைப்படத்தோட பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆனது வேற ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சுரேஷ் கிருஷ்ணா முடிவு பண்ணது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இசைஞானியோட இவருக்கு ஒர்க் பண்றது கொஞ்சம் சிரமமா இருந்தது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாஷா படத்துல வந்து தேவா அவர்களை தான் உறுதியா வந்து மியூசிக் டைரக்டரா போடணும் அப்படின்றது காரணம் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை படத்துல சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் என்ன எதிர்பார்த்தாரோ பாடலுக்கு அதை வந்து தேவா அவர்கள் கொடுத்துட்டாரு. ஆனா வீரா திரைப்படத்துல சுரேஷ் கிருஷ்ணா எதிர்பார்த்ததை இசைஞானி இளையராஜா கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. சோ அதுவும் இல்லாம பாஷா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் திரைப்படம், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தர லோக்கலா இறங்கி அடிச்சாதாங்க ஒத்து வரும். இளையராஜா அவர்கள் ஒரு மெலோடி சாங் கொடுக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர். சோ அவரோட பாடல் இதுக்கு செட் ஆகாதுன்னு வந்து முதல் வந்து இளையராஜா வேணான்னு முடிவு பண்ணது சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பன். ஏன்னா ஏற்கனவே ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் கிளாஷ். சோ இதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா இளையராஜா வேண்டான்னு ஒதுக்கி இருக்காங்க. சோ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இளையராஜா வேணான்னு ஒதுக்குறதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்றாங்க. சோ நல்லா நோட் பண்ணீங்க, அதுக்கேத்த தயாரிப்பாளரும் இயக்குனரும் ஒத்து போனாதானுங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஒத்து போக முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேல பழி போறதுல எந்த வித நியாயமும் இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காலங்கள் மாறுது. அதாவது தொண்ணூத்தி மூணுக்கு அப்புறம் இசைஞானி இளையராஜா அவர்களோட அந்த மார்க்கெட் வந்து குறையுதுன்னே சொல்லாங்க. நிறைய திரைப்படங்களுக்கு இசைஞானி இளையராஜா மியூசிக் பண்ணாலும் இதெல்லாம் இளையராஜாவோட மியூசிக்கா அப்படின்ற கேட்கிற அளவுக்கெல்லாம் பாடல்கள் வெரி ஒர்ஸ்டா இருந்திருக்கு. கேட்க முடியாத அளவுக்கு பாடல்கள் எல்லாம் ரொம்ப வந்து ரசிக்க முடியாத பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்த ஆடியன்ஸும் சரி, இதெல்லாம் பார்த்துட்டு கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நைன்டிஸ் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் வந்து மாறிட்டு வந்தது. அதாவது ஏ ஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா பிரபலமா பேசப்பட்டது. சோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த சாய்ஸா தேர்ந்தெடுக்கப்பட்டது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான். அவரோட மியூசிக்ல படம் பண்ணலாம். ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா காதலன், இந்தியன், ஜென்டில்மேன், பம்பாய் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் ஏ ஆர் ரஹ்மானோட மியூசிக்ல வந்து பட்டையை கிளப்புது. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டா நல்லா இருக்குன்னு தான் என்ன பண்றாருன்னா முத்து திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான மியூசிக் டைரக்டரா போடுறாருங்க. இந்த முத்து திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை தேர்வு செய்திருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்களுக்கு இந்த ஏ ஆர் ரஹ்மான் போட்ட மியூசிக் கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு தாங்க அர்த்தம். ஸோ இதனால கொதித்தெழுந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் வீட்டு கண்ணாடியில போய் கல்லு விட்டு அடிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாம் கதவுல எல்லாம் கல்ல விசிறி அடிச்சு செதற விடுறாங்க. என்னையா மியூசிக் போட்டுக்கிற, ஒரு பாட்டும் புரியலையே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப கலாட்டா பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் முத்து திரைப்படத்துல தில்லானா தில்லானா பாடல், ஒருவன் ஒருவன் முதலாளி இந்த பாடல்லாம் மிகப்பெரிய ஹிட்டானதெல்லாம் வேற கதைங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை தான் வந்து கொடுப்பாருங்க. ஸோ காலங்கள் மாறுது. இளையராஜா அவர்களோட அந்த சரித்திரம், அந்த சாம்ராஜ்யம் வந்து இசை சாம்ராஜ்யம் சரியுது. அவருக்கான மார்க்கெட்லாம் குறைய ஆரம்பிச்ச உடனே ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கானா பாட்டுல தர லோக்கலுக்கு இறங்கி குத்திட்டு இருக்கிறார் தேவா அவர்கள். சோ அவரை வச்சு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை, பாஷா, அருணாச்சலம் இந்த மாதிரி திரைப்படத்துல வாய்ப்பு கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃபோக்ஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இன்னொரு பக்கம் குத்தி நிற்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்து, படையப்பா, பாபா இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாசா மியூசிக் போடணும்னா அது ஏ ஆர் ரஹ்மானால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வருது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்களை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட இருந்து பிரிச்சதுக்கு காரணமே தவிர தனிப்பட்ட முறையில பர்சனலா ஒரு காழ்ப்புணர்ச்சி வச்சுட்டு இளையராஜா வந்து காலி பண்ணணும், இளையராஜா தன்னோட படத்துல சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த காலத்திலையும் பண்ணதே கிடையாது. தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களோட எந்த ஒரு திரைப்படத்திலும் இணைந்து பணிபுரியலனாலும் இளையராஜா அவர்களை கௌரவப்படுத்தக்கூடிய எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதுல முதல் ஆளா போய் கலந்துகிட்டார் அப்படின்றதாங்க உண்மை. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்திய சிம்போனியில் திருவாசகம் அப்படின்ற நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இளையராஜா அவர்களை கௌரவப்படுத்தினார் அப்படின்றதாங்க உண்மை. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மறைந்த எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு என்னுள்ளே எம் எஸ் வி அப்படின்ற நிகழ்ச்சியை வந்து இளையராஜா அவர்கள் நடத்துறாரு. ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பிதழ் வந்து கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் எம் எஸ் வி அவர்களை கௌரவப்படுத்தணும், இளையராஜா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பண்றாரு அப்படின்ற ஒரு மரியாதையின் காரணமா, இளையராஜா மீது கொண்ட அன்பின் காரணமா அந்த நிகழ்ச்சியில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அழையா விருந்தாளியா போய் கலந்துக்கிறாருங்க. இதை பார்த்த உடனே நம்ம இளையராஜா அவர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. கீழே உக்காந்துட்டு இருந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கையை பிடிச்சி மேல கூட்டு வந்து கௌரவப்படுத்துறார் இளையராஜா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா, திரையுலகமே சேர்ந்து இளையராஜா அவர்களுக்கு நடத்துற வெள்ளி விழால நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துட்டு இசைஞானி இளையராஜா அவர்களோட பெருமையை வந்து கிட்டத்தட்ட கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் பேசுறாருங்க. அந்த அளவுக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் மேல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காரு அப்படின்றதாங்க உண்மை. சோ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கூலி திரைப்படத்துல என்னோட பாடலை திருடி வச்சுட்டாங்க அப்படின்னு தயாரிப்பு நிறுவனத்துக்கு இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் யாரும் இளையராஜா அவர்கள் மேல கோவப்படல, கோவப்படவும் கூடாது. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னால மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு கேஸ் போட்டாருங்க, என்னுடைய பாடலை எடுத்துக்கிட்டு இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த படத்துக்கு நஷ்ட ஈடா இளையராஜா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மஞ்சுமல் பாய்ஸ் டீம் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கூலி படத்தோட டீசர்ல இசைஞானி இளையராஜா அவர்களோட பாடல் பயன்படுத்தப்பட்டது தவறு அப்படின்னா அதுக்கான நஷ்ட ஈடை வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இந்த மாதிரி நம்ம திரைப்படத்துக்கு இவர் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு வந்து எந்த சூழ்நிலையிலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்கள் தப்பாக நினைக்கவும் மாட்டாரு.
அதே போல அந்த மியூசிக்கு தேவையான கிளைம் வந்து பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பட தயாரிப்பு நிறுவனம் கொடுத்தாலும் அதுக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வருத்தப்படவும் மாட்டார். ஏன்னா என்னைக்குமே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களை அன்போடு சுவாமி சுவாமி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களோட நட்பு எந்த சூழ்நிலையிலும் பிரியாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் நல்ல நட்போடு தான் பழகிட்டு இருக்கிறாங்க. இந்த கூலி திரைப்படத்தோட விவகாரத்தினால இவங்க ரெண்டு பேரோட நட்பு எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நன்றி நன்றி.